ரிஷபராசி இந்த வருஷம் பிறக்கிறதே நம்ம ராசியில தான் பிறக்குது. ஒரு ரிஷபராசியை பற்றி சொல்கிறதா இருந்தால் 2014லேருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளை நாம் ஃபேஸ் பண்ணியாச்சு. இனிமே நமக்கு வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு யோகமாக ஒரு நல்ல மாற்றத்தை முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டானது நமக்கு அமைந்திருக்கிறது. சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். தைரியமாக தன்னம்பிக்கையோட எல்லா காரியத்தையும் உங்களால் செய்து முடிக்க முடியும். தொழில் ஸ்தானம் ரொம்ப வலிமையாக இருக்குங்க. இந்த வருஷம் பிறக்கும் போதே தொழில் ஸ்தானத்தில் சனி ராகுவினுடைய ஒரு இணைவு அமைஞ்சிருக்கு. தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்த்து அருளி செய்கிறார். அவர் 8, 11 கூடையவர். அவர் 2ஆம் இடத்துல அமர்ந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது நம்ம என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கிறோமோ அந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே இறைவன் கிருபையால் நல்லபடியாக உங்களுக்கு நடைபெறும். எந்த சந்தேகமும் வேண்டாம். வைகாசி மாதத்துக்கு மேலே நம்முடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்து அருளி செய்கிறார். நிச்சயமாக திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம் முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். பொதுவாக வீட்டிலேயே நல்ல ஒரு சுபகாரியங்கள் எல்லாமே ரொம்ப நல்லபடியாக அற்புதமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் இந்த 2026 போயின்னு இருக்கு. கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். எவ்வளோ ரூபா கடன் இருந்தாலும் சரி, கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் நமக்கு விலகப் பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு, இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம், மிகப்பெரிய மாற்றங்கள் நமக்கு இந்த உடல் ஆரோக்கியத்தில் நிச்சயமான முறையில் வரும். தொழில் விரிவாக்கம், தொழில் நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, ஃப்ரான்ச்சைசி கொடுக்கறது, புது கம்பெனி ஓப்பன் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தினருக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணியிட மாற்றம், பதவி உயர்வு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். குருவினுடைய பார்வை தொழில் ஸ்தானத்தின் மீது இந்த வருஷம் பிறக்கும்போது நமக்கு விடுறது கண்டிப்பாக பெரிய மாற்றங்கள் என்பது நிச்சயமான முறையில் வந்து சேரும். அதில் எந்த கவலையும் வேண்டாம். பொதுவாக இந்த ராசியில் பிறந்த பெண்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். மாணக்கர்களுக்கு கல்வியில் இதுவரை இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும்.
ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தன முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். முக்கியமாக அந்த வருஷம் பிறக்கிறதே நம்ம ரோகிணி நட்சத்திரத்தை தான் பிறக்குது. யாருக்கெல்லாம் குழந்தைகள் இல்லையோ அவங்க எல்லாருக்கும் குழந்தை பிறப்பதற்கான ஒரு நல்ல நேரம் நமக்கு கனிந்திருக்கிறது அப்படின்னு நாம் தாராளமான முறையில் சொல்லலாம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷமான பல நல்ல தருணங்கள் இந்த வருஷத்தில் கண்டிப்பான முறையில் நமக்கு நிகழும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த காரியங்கள், அது கல்வி சம்மந்தமாக இருக்கலாம், வேலை சம்மந்தமாக இருக்கலாம், குழந்தைகள் சம்மந்தமாக இருக்கலாம், குடும்பம் சம்மந்தமாக இருக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல காரியங்கள் இந்த வருஷத்தில் கண்டிப்பான முறையில் எந்த விதமான தடங்கல்களும் இல்லாமல் நல்லபடியாக நடந்து முடியும். தினசரி மகாலட்சுமி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை.